அனைவருக்கும் வணக்கம். கண்டிப்பாக அனைவரும் இந்த சட்டத்தை பற்றி தெரிஞ்சிருக்கணும். அது என்ன சட்டம்னா, குழந்தை திருமண தடுப்பு சட்டம் 2006. இந்த சட்டம் வந்து 2006ல் வடிவமைக்கப்பட்டு நவம்பர் 1, 2007ல் வந்து இந்தியாவில் வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க. இது வந்து குழந்தை திருமணங்களை தடுக்கவும், குழந்தை திருமணால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பாதுகாப்பு உதவி அளிக்க இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. குழந்தை திருமணம்னா என்னன்னா, 18 வயசு முடியாத பெண் குழந்தைக்கும் 21 வயசு முடியாத ஆண் குழந்தைக்கும் திருமணம் பண்ணுறது தான் குழந்தை திருமணம். இதில் யார் யாரெல்லாம் சட்டத்துக்கு உள்ளே வருவாங்கன்னா, குழந்தை திருமணங்களை ஆதரிக்கிறவங்க, குழந்தை திருமணத்தை பண்ணுறவங்க, அதுக்கப்புறம் குழந்தை திருமணத்தை மறைக்கிறவங்க, இவங்க எல்லாரும் சட்டத்தின்படி தண்டிக்கப்படுவாங்க. யார் யாருன்னா, பொண்ணோட அப்பா அம்மா, மாப்பிள்ளையோட அப்பா அம்மா, மண்டபத்தோட ஓனரு, பத்திரிக்கை அடிக்கிறவங்க, திருமணம் பண்ணி வைக்கிற ஐயர், இவங்க எல்லாருமே அந்த சட்டத்தின்படி தண்டிக்கப்படுவாங்க. அதனால் யாரும் குழந்தை திருமணம் பண்ணக்கூடாது. மீறி குழந்தை திருமணம் பண்ணீங்கன்னா 2 ஆண்டு கடுங்காவல் தண்டனை, 1 லட்சம் அபராதம் சட்டத்தின்படி வழங்கப்படும். நன்றி.